Killinochchi மாவட்டத்தில் தொடரும் கடும் வறட்சியுடனான காலநிலை காரணமாக 23,000 குடும்பங்களைச் சேர்ந்த 75,000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல கிராமங்களின் கிணற்று நீர் வற்றியுள்ளதால் மக்கள் குடிநீர் பிரச்சினைக்கு முகங்கொடுத்து வருகின்றனர். அத்தோடு விளைநிலங்கள் கருகி வருவதோடு கால்நடைகளும் நீரின்றி இறந்து வருகின்றன. பருவமழை பெய்தமையால் மாவட்டத்தில் அதிக வெப்பத்துடனான காலநிலை தொடர்கின்றது. குறிப்பாக பூநகரி பிரதேச செயலர் பிரிவின் ஞானிமடம், கிராஞ்சி, கருக்காய்தீவு உள்ளிட்ட கிராமங்களும், பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலர் பிரிவில் முகமாலை பிரதேசம் உள்ளிட்டவையும், கண்டாளவளை பிரதேசத்தில் தட்டுவான்குட்டி, கல்லாறு உள்ளிட்ட கிராமங்களும், கரச்சி பிரதேசத்தில் அக்கராயன், கோணாவில் உள்ளிட்ட கிராமங்களும் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இப்பிரதேசங்களில் குடிநீர் தட்டுப்பாடு மிகவும் பாரிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ள நிலையில் அதனை தீர்க்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய காலநிலை தொடர்ந்தும் நீடிக்கும் பட்சத்தில் பாரிய பிரச்சினைகளுக்கு முகங்கொடுக்கும் நிலை ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.